வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முறையாவது பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பகுதிங்க இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு பகுதி தாங்க இன்னைக்கு நம்ம பயணம் பண்ணியிருக்க பகுதி. உங்ககிட்ட ஒரு அறுபது ரூபா இருந்தால் போதுங்க, உங்களால் எல்லா வனவிலங்குகளையும் ஒரே இடத்துல பார்க்க முடியும். அதுவும் அதோடைய இருப்பிடமான காட்டுக்குள்ளேயே பார்க்க முடியுங்க. அடர்ந்த வனப்பகுதிகளும் பருவமழையில் நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா எங்கே திரும்பினாலும் பசுமைக்கு பஞ்சமே இல்லாத ஒரு அழகான ரம்மியமான ஒரு பகுதி தாங்க இந்த பகுதி. இந்த பகுதிக்கு நம்ம பயணம் பண்ணோம்னா அதிகமான கட்டுப்பாடுகளும் இருக்குங்க. இந்த பகுதி எங்கே இருக்குது எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்னைக்கு நம்ம pollachi யில் இருக்கோங்க. இங்கேருந்து தான் நம்மளோட பயணத்தை இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்க போகிறோம். காலையில் சரியாக ஆறு மணி ஆகுதுங்க. நம்ம வந்த உடனே பேருந்து வந்துட்டதுனால உடனே ஏறியாச்சுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு தாங்க பயணம் பண்ண போகிறோம். ஒரு அடர்ந்த வனப்பகுதியிலையும் அதிக வனவிலங்குகள் நிறைந்த ஒரு பகுதியில் தாங்க இன்றைக்கி நம்மளோட பயணம் இருக்க போகுது. முன்னாடி இருக்கையில் இடம் கிடைக்கலைங்க, பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்யலாங்கன்னு தெரியலை, இடம் கொடுக்குறாங்களா என்னன்னு. இன்றைக்கி நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோம் அப்படின்ற பகுதியை பற்றி நான் இன்னும் சொல்லவே இல்லை. இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடியது அறுபது ரூபாயில் ஒரு ஜங்கிள் சஃபாரிங்க. அதுவும் நம்ம tnstc யோட ஜங்கிள் சஃபாரி. நம்ம இப்போ ஆனைமலை அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இது வந்து மாசாணி அம்மன் கோயில் போகிறதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயிலுங்க இந்த மாசாணி அம்மன் கோயிலுன்றது. நம்ம இப்போது சேத்துமடை அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம இன்னைக்கு பயணம் பண்ணக்கூடிய ஊருன்றது parambikulamங்க. parambikulam வரைக்கும் தான் இன்னைக்கு நம்ம பயணம் பண்ண போகிறோம்.
parambikulam நம்மள நிறைய பேர் வந்து பயணம் பண்ணியிருப்பீங்க. சில பேர் இன்னும் பயணம் பண்ணாமல் இருப்பீங்க. ஆனால் பருவமழையில் பயணம் பண்ணீங்கன்னா இந்த parambikulam உங்களால் மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா பார்க்குற எல்லா காட்சிகளுமே அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. நம்ம இப்போ சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோதனை சாவடியிலேருந்து வந்து நம்மளை வந்து வாகனங்களை வந்து உள்ளே விடுவாங்க. பெரும்பாலும் வந்துட்டு நம்மளுடைய பேருந்து தான் முதல் வாகனமாக உள்ளே வரும். அப்படி முதல் வாகனமாக நம்ம பேருந்து உள்ளே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வனவிலங்குகளை நம்மளால் பார்க்க முடியுங்க.
இங்கே ஒரு elephant நிறைய நிற்குங்க.
நம்ம கோடை காலத்தில் இந்த பகுதியில் வந்து பயணம் பண்ணோங்க. அப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக இல்லை, அதே நேரம் வந்து பசுமையும் இல்லைங்க. இப்போ பாருங்களேன், எவ்வளோ ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக இருக்குது, எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு.
யூடியூப் சேனல்.
அறுபது ரூபாய்க்கு ஒரு ஜங்கிள் சஃபாரின்னு சொல்லிட்டு நான் காணொலியோட தொடக்கத்திலே சொல்லியிருப்பேன். அது எதனாலனா நம்ம தமிழ்நாட்டில் அதிக வனவிலங்குகளை பார்க்கக்கூடிய ஒரு பகுதின்னா அது நம்ம Topslipப்பும் இந்த parambikulam பகுதி தாங்க. யானை, புலி, புலியை கூட உங்களால் வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்துட முடியுங்க. யானையை அடிக்கடி இந்த பகுதியில் வந்து பார்க்க முடியுங்க. சிங்கத்தை தவிர எல்லா வனவிலங்குகளையும் நம்மளால் வந்து இந்த பகுதியில் பார்த்துட முடியுங்க. நம்ம Topslip பகுதியில் முந்நூறுவாய்க்கு ஜங்கிள் சஃபாரி அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் அங்கே காட்டுற விலங்குகளை இந்த அறுபது ரூபாய்க்கு போகக்கூடிய நம்ம பேருந்துலேயே பார்க்க முடியுங்க. வனவிலங்குகளை பார்க்கறது அப்படின்றது வந்து லக்கு தாங்க. எப்பயாவது தான் நமக்கு வந்து மாட்டோம். ஆனால் இந்த பகுதி வழியாக நம்ம பயணம் பண்ணுறப்போ அடிக்கடி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம இது வரைக்கும் பயணம் பண்ண வரைக்கும் எந்த ஒரு வனவிலங்குகளும் மாட்டலை. மான் மட்டும் அங்கங்கே தென்படுது. யானையை வந்து அடிக்கடி பார்த்துடலாம். ஆனால் இன்றைக்கி யானை நமக்கு லக்கு இல்லையான்னு தெரியல, இது வரைக்கும் காணவே இல்லைங்க.
நீங்கள் இந்த பகுதிக்கு இது வரைக்கும் பயணம் பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக ஒரு முறையாவது இந்த பகுதிக்கு வந்து பயணம் பண்ணுங்கங்க. parambikulamத்துக்கு அடிக்கடி பேருந்து சேவைகள்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு மொத்தமாக மூணுலேருந்து நாலு சேவைகள் மட்டும்தாங்க இருக்குது. சில பேருந்துங்க வந்து Topslip வரைக்கும் வந்துட்டு வருங்க. ஆனால் Topslip வரைக்கும் போகிறத விட parambikulam வரைக்கும் போகிறதாங்க இன்னுமே நல்லாயிருக்கும். தூரத்தில் வந்து புள்ளிமான்கள் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. இந்த பகுதிகளில் ஒரு தொடர்ச்சியான ஒரு புல்வெளிகளாக இருக்குது. நான் உங்களுக்கு வந்துட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன் இருங்க. அந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பகுதியில் அந்த மான் மேயறது. காணொலியை விட நீங்கள் நேரில் பார்க்குறப்ப இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு தடவை வாங்குங்க இந்த பகுதிக்கெலாம். இந்த பகுதியெல்லாம் பாருங்களேன், ஏதோ வெளிநாடு மாதிரியே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா அப்படின்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குங்க இந்த பகுதி. இதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கும் Kerala வுக்கும் இருக்கக்கூடிய எல்லை பகுதிங்க. இந்த இடத்துட்ட பேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நிறுத்துவாங்கங்க. ஏன்னா இங்கே வந்து கையெழுத்து போட்டு வர வரைக்கும் வந்து பேருந்து நிற்கும். வாங்க அப்படி இறங்கி போயிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த இடத்த எல்லாத்தையும் இப்படி சுற்றி பார்த்துட்டு வருவோம். இந்த பகுதியெல்லாம் இப்போ தாங்க வந்து மழை பெஞ்சிருக்கு. இந்த பகுதியில் தாங்க ஜங்கிள் சஃபாரி அழைச்சிட்டு போவாங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இங்கே இறங்கி ஜங்கிள் சஃபாரி போகலைங்க, parambikulam வரைக்கும் பயணம் பண்ண போகிறோம்.
இந்த பகுதிக்கு நீங்கள் பயணம் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு மேலே தாங்க உங்களுக்கு வந்துட்டு சோதனை சாவடி வந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. அதன் பிறகு ஆறு மணிக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே மூடிடுவாங்க. இரவு நேரங்களில் இந்த பகுதிக்கு வரத்துக்கு தடை செய்யப்பட்ட பகுதிங்க. ரொம்ப ரொம்ப பயங்கரமான பகுதி அப்படின்றதுனால இந்த பகுதியில் உங்களுக்கு அனுமதின்றதும் ரொம்ப கட்டுப்பாட்டோடு தான் கொடுப்பாங்க. நம்ம Topslip லேருந்து parambikulam வரைக்கும் பயணம் பண்ணுறப்போ நமக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா துணக்கடவு அணைன்னு ஒரு அணை இருக்குங்க. அந்த அணைக்கு ரொம்ப ஒட்டியே தான் வந்து நம்ம பயணம் பண்ணுவோம். நீங்கள் பார்க்குற இந்த நீர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அணையோடைய நீர் தேக்கம் தாங்க. அதனாலேயே இந்த பகுதி இங்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நம்ம இப்போ துணக்கடவு அணைக்கு வந்துட்டோங்க. நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கிறப்போ வந்துட்டு நம்ம கூட இருந்தவங்க சொன்னதுங்க, Topslip இல் வந்து சஃபாரி அழைச்சிட்டு போகிற மாதிரியே parambikulam த்துலேயும் சஃபாரி அழைச்சிட்டு போவாங்க. மொத்தமாக ரெண்டு இடத்துல சஃபாரி அழைச்சிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி யாராவது பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல அழைச்சிட்டு போவாங்களா இல்லை ஒரு இடமான்றது மட்டும் சொல்லுங்கங்க. நீங்கள் பேருந்தில் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்க்கணுன்னா காலையில் ஆறே காலுக்கு வந்து pollachi யிலேருந்து பேருந்து எடுக்கிறாங்க. இந்த பேருந்தில் வந்தீங்கன்னா தான் அதிகமான வனவிலங்குகளை உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நமக்கு கிடைச்சது என்னவோ மயிலும் மானும் மட்டும்தாங்க. முந்துக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை பயணம் பண்ணியிருந்தோம். அப்போ நம்ம வந்து யானையை பார்த்தோங்க. இந்த வாட்டி நமக்கு யானை கிடைக்கல.
என்னதான் parambikulam வந்து Kerala பகுதியில் இருந்தாலும் அதிகமான மக்கள் வந்துட்டு நம்ம தமிழ் பேசுகிறவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நம்ம தமிழ்காரவங்க தான் அதிகங்க. parambikulamத்தில் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. நம்மளுடைய பயணம் parambikulamத்துக்கு இப்போ வந்து நிறைவடையுதுங்க. இதுதான் வந்து parambikulam பகுதி. நமக்கு வனவிலங்குகள் மட்டும்தாங்க மாட்டல, ஆனால் இயற்கைக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லைங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நீங்களே காணொலி பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பசுமையாக இருந்தது அப்படின்னு. நீங்கள் பயணம் பண்ணணும்னா ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் வரைக்கும் பயணம் பண்ணுங்கள். இந்த பகுதியை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, அப்படி தாங்க இருக்கும். சரியாக வந்து பார்த்திங்கன்னா மணி இப்போ எட்டே கால் ஆகுதுங்க. ரெண்டு மணி நேரம் ஆயிருக்குங்க நமக்கு pollachiயிலேருந்து parambikulam வரத்துக்கு. இங்கே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள திரும்பவும் வந்துட்டு பேருந்து எடுத்துருவாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.